அன்புக்குரிய மாணவர்களே, அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்கக்கூடியது 11ஆம் வகுப்பு கணினி அறிவியல் மற்றும் கணினி பயன்பாடுகள் பாடம் 5 விண்டோஸில் வேலை செய்தல். நாம் இதில் ஃபஸ்ட்டு இரண்டு பகுதியிலையும் விண்டோஸ்னால் என்ன, அதனுடைய பயன்பாடுகள் என்ன, அதே மாதிரி எப்படி ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணுறது, ஃபோல்டர் க்ரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதில் மூன்றாவது பகுதியை நம்ம பார்க்கக்கூடியது பார்த்திங்கன்னா கோப்பு மற்றும் கோப்புரைகளை தேடுதல். எப்படி சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய ஃபைல் ஃபோல்டரை எப்படி தேடுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டார்ட் பண்ண பக்கத்துலேயே டைப் here to search, என்ன தேட நினைக்கிறோமோ அந்த ஃபைல் நேமை நாம் இங்கே கொடுத்தால் போதுமானது. என்னாகும், அது ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பிளே ஆகும். ஓகே, அப்போ நம்ம அந்த ஃபைல் நேம் மேலே வச்சு மவுஸ் கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆயிரும், அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த மாதிரி நம்ம ஒரு ஃபைல் ஃபோல்டரை வந்து நாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ட்ரைவுக்குள்ளே கூட போயிட்டு பாருங்க, இங்கே 12CS இருக்குது. இதை கிளிக் பண்ணோன்னா அந்த ஃபைல் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஓகே, இந்த மாதிரி கூட நாம் ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரைவுக்குள்ளே போயிட்டு கூட ஒரு ஃபைல் நிறையா ஃபைல் இருக்குது, ஃபோல்டர் இருக்குது, அதை சர்ச் பண்ண முடியலைன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த ஏரியா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரைட் கார்னரில் சர்ச் விண்டோஸ் சி ட்ரைவில் ஒவ்வொரு ட்ரைவ் வைஸாக கூட நம்ம தேடிக்கலாம். இங்கே போயிட்டு நான் இப்போ என்னது 11CS அப்படின்னு சொல்லி நான் கொடுக்குறேன். ஓகே, கொடுத்தோன்னே அந்த ஃபைலை தேடி இங்கே நம்மளுக்கு காண்பிக்கும். ஓகே, அதே மாதிரி சிஎஸ்சிஏன்னு கொடுக்குற ஒரு ஃபைல் சிஎஸ்சிஏன்னு கொடுக்குறேன். அப்போ உடனே சிஎஸ்சிஏல சம்மந்தப்பட்ட ஃபைல் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணும். ஒருவேளை அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு அது எந்த ரிசல்ட்டையும் கொடுக்காது. ஓகே, சரி, இந்த மாதிரி தான் ஒரு ஃபைல் ஃபோல்டரில் நாம் வந்து சர்ச் பண்ணி எடுக்கிறது. சிஎஸ்சிஏன்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த 11ங்கிறதுல என்னென்ன ஃபைல் இருக்குதோ அதெல்லாம் டிஸ்பிளே பண்ணும். அதில் நம்ம என்ன தேவையோ நம்ம அதையே கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், நம்ம அந்த ஃபைலை வந்து நாம் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்படித்தான் வந்து ஒரு ஃபைலு ஃபோல்டரை சர்ச் பண்ணுறது. ஓகே, தேடுறது. ஓகே, நம்ம கம்ப்யூட்டர்லேருந்து ஒரு ஃபைலவோ ஒரு ஃபோல்டரவோ தேடணும்னா ஸ்டார்ட் மெனு பக்கத்தில் இருக்கக்கூடிய டைப் here to சர்ச்சில் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ட்ரைவில் போய் கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம், நாம் அந்த ஃபைலினுடைய நேமை இந்த இடத்துல கொடுத்து அப்படின்னா அது ரிலேட்டட் நேம் பூரா நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணிட்டோம். அப்போ நம்ம அந்த ஃபைல் நேம் அது மேலே கிளிக் பண்ணி நம்ம அதையே ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கு பயன்படுத்தக்கூடியதான் இந்த சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷன், மறந்துடாதீங்க. ஓகே, சரி, அடுத்தது இந்த கோப்பு மற்றும் கோப்புகளை தேடுதல் அப்படின்னு சொல்லியிருக்குது. வேற ஒன்றும் இல்லை. ஸ்டார்ட்டில் பொத்தனை கிளிக் செய்து தொடக்கப்பட்டின் கடைசியில் சர்ச் பெட்டி காணப்படும். தேடப்பட வேண்டிய கோப்பு அல்லது கோப்பினுடைய பெயரை கொடுக்கணும். அப்போ அதுக்கு பிறகு தேடி நம்மளுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிக்கும். அப்போ நம்ம டிஸ்பிளே பண்ணோன்னா அந்த ஃபைல் மேலே வச்சு கிளிக் பண்ணோன்னா அந்த ஃபைல் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு ஓப்பன் ஆகும். அப்படி இல்லை அப்படின்னா ட்ரைவில் கூட நான் இப்போ சொன்ன மாதிரி என்ன பண்ணிக்கலாம், அந்த ஃபைல் நேம் ஃபோல்டர் நேம் கொடுத்து நம்ம அந்த ஃபைல் ஃபோல்டரை வந்து நாம் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியும். ஓகே, சரி. அடுத்தது கம்ப்யூட்டர் பணிக்குறியை பயன்படுத்தி கோப்பு அல்லது கோப்புறையை தேடுதல். ஆமாம், அதுதான் சொல்லிக்கிறான் பாருங்கள். கம்ப்யூட்டர் பணிக்குறியை பயன்படுத்தி கூட நம்ம என்ன பண்ணலாம், ஃபைல் ஃபோல்டர்லாம் வந்து நாம் சர்ச் பண்ணிக்கலாம். அதைத்தான் சொல்லிக்கிறேன். அதை சர்ச் பண்ணி காமிக்கிற விண்டோ தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது முன்னரே உருவாக்கி கோப்பு அல்லது கோப்புறைகளை திறத்தல். ஏற்கனவே ஒரு ஃபைலோ ஃபோல்டரோ நாம் உருவாக்கி வச்சிருக்கிறோம், அதை எப்படி திறக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அது வேற ஒன்றும் இல்லை, வெரி சிம்பிள். இப்போ ஒரு ஃபைல் இருக்குது, ஃபோல்டர் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அந்த ஃபைல் மேலே அப்படியே கிளிக் பண்ணி நாம் அந்த ஃபைலை வந்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைல் ஃபோல்டர் க்ரியேட் பண்ணோம், 11 CSCA. இதை ஓப்பன் பண்ணுறோம். இதுக்குள்ள என்ன இருக்குது, CSCAன்னு ஒரு ஃபைல் இருக்குது. இதை கிளிக் பண்ணுறோம். டபுள் கிளிக் அடிச்சிங்கனாவே ஓப்பன் ஆயிரும். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணலாம், மவுஸில் ரைட் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். இரண்டு வழிகளில் ஓப்பன் பண்ணலாம். இந்த ஃபைல் மேலே என்ன பண்ணிக்கலாம், அப்படியே மவுஸ் பாயிண்ட்டை ரைட் கிளிக் பண்ணி கூட நாம் ஓப்பன் பண்ண முடியும். பாருங்கள், அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, இதை வேணாலும் நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். அதுக்கெல்லாம் நிறைய ஃபைல் இருக்குது, இதில் நிறைய ஃபைல் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபைல் ஃபோல்டருக்கும் நாம் நம்ம கம்ப்யூட்டரில் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கொள்ள முடியும். சரி, அடுத்தது மறுபெயரிடுதல். இந்த மறுபெயரிடுதல் பற்றி ஏற்கனவே சொல்லிட்டேன். எந்த ஃபைலோ ஃபோல்டருக்கோ நம்ம ரீநேம் பண்ண நினைக்கிறோமோ அந்த ஃபைல் மேலேயோ ஃபோல்டர் மேலேயோ மவுஸை ரைட் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், ரீநேம்ங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி நாம் ரீநேம் கொடுத்துக்கலாம். அதைத்தான் இந்த இடத்துல சொல்லியிருக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இதில் சிஏன்னு இருக்குது. இதை ரைட் கிளிக் பண்ணி கூட மறுபடியும் நம்ம திரும்ப ரீநேம் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நான் வந்து C++ன்னு கொடுக்க நினைக்கிறேன். அப்போ C++ன்னு கொடுத்துட்டா அந்த ஃபோல்டர் நேம் என்ன ஆயிரு, C++ன்னு மாறி இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து நாம் ரீநேம் கொடுக்குறோம். ஓகே, அதை இதிலெல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன அப்படிங்கிறது தெரிய வரும். சரி, ஓகே, சரி. அடுத்தது கோப்பு மற்றும் கோப்புறை நகலெடுத்தல் மற்றும் நகர்த்தல். நகலெடுத்தல் நகர்த்தல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபைலவோ ஃபோல்டரவோ காப்பி பண்ணுறது, கட் பண்ணுறது அப்படிங்கிற கான்செப்ட் இதில் சொல்கிறாங்க. இந்த கட் காப்பிக்கு வித்தியாசம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். காப்பி பண்ணுற அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபைலை ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு காப்பி பண்ணி வைக்கணும்னா நீங்கள் காப்பி பண்ணக்கூடிய இடத்துலையும் இருக்கும், கொண்டு போய் வைக்கிற இடத்துலையும் இருக்கும். அதுக்கு பேர் காப்பி. அதேமாதிரி கட் அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துலேருந்து அந்த ஃபைலை வந்து கட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல அந்த ஃபைல் இருக்காது, நீங்கள் கொண்டு போய் வைக்கிற இடத்துல அந்த ஃபைல் இருக்கும். அதுக்கு பேர் தான் கட். நகர்த்துதல், நகர்த்துதல், நகலெடுத்தல். நகர்த்தல்னா கட்டு, நகலெடுத்தல்னா காப்பி. அதே மாதிரி நாம் அங்கே கொண்டு போய் வைக்கணும்னா என்ன பண்ணணும், அதையே பேஸ்ட் பண்ணணும். அதனால் அதுக்கு பேர் ஒட்டுதல் அப்படின்னு சொல்லி பேர். அதைத்தான் கொடுத்துருக்குறாங்க. கோப்பு மற்றும் கோப்புரை நகர்த்தல் முறை நகர்த்துதல். அதில் ஒன்று வெட்டுதல் மற்றும் ஒட்டுதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நாம் ஒரு விண்டோ மூலமாகவே நம்ம பார்த்துக்கலாம் வாங்க.
நம்ம சி டிரைவுக்கு போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த 11 CSCAவை ரைட் கிளிக் பண்ணுறேன். பாருங்கள், ரைட் கிளிக் பண்ணுறேன். ரைட் கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், நான் காப்பி கொடுக்குறேன். ஓகே, பாருங்கள், இப்போ ரைட் கிளிக் பண்ணுறேன். அல்லது மவுஸ் இது மேலே வச்சுட்டு ரைட் கிளிக் பண்ணோன்னே இங்கே கட் காப்பி வருது, நான் காப்பி கொடுக்குறேன். அல்லது இங்கே செலக்ட் பண்ணிவிட்டு கீபோர்டில் கண்ட்ரோல் ஏ சின்னு கொடுத்தாலும் அது காப்பி ஆகும். செலக்ட் பண்ணணும் ஃபஸ்ட்டு, செலக்ட் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் சின்னு கொடுத்தாலும் காப்பி ஆகும். இப்போ நான் வந்து சி டிரைவில் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதை கொண்டு வந்து டி டிரைவில் வைக்கணும்னு நினைக்கிறேன். பாருங்கள், இங்கே கொண்டு வந்துட்டு மவுஸை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறேன், பேஸ்ட்டு சொல்கிறேன். பேஸ்ட் கொடுத்தாலும் பேஸ்ட் ஆகும். அல்லது கீபோர்டில் ஷார்ட்கட்டு கண்ட்ரோல் கீ ப்ரெஸ் பண்ணிவிட்டு விங்கிற அந்த லெட்டர்ஸ் அழுத்தினாலும் என்ன ஆயிரும், இங்கே பேஸ்ட் ஆகும். இப்போ 11 CSA D டிரைவிலிருந்து என்ன பண்ணிக்கிற, டி டிரைவுக்கு காப்பி பண்ணிக்கிற, கட் பண்ணல. கட் பண்ணால் என்னாகும், சி டிரைவில் இருக்காது, டி டிரைவில் மட்டும்தான் இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா சி டிரைவ்லேயும் இருக்குது, அதே மாதிரி என்ன இருக்குது, டி டிரைவ்லேயும் அந்த 11 CSCAங்கிற ஃபோல்டர் இருக்குது. இதுக்கு பேர் நகல் எடுத்தல். மறந்துடாதீங்க, நகல் எடுத்தல்னால் அதாவது சோர்ஸ்லேயும் இருக்கும், டெஸ்டினேஷன்லேயும் இருக்கும். நம்ம எங்கே நகல் எடுக்கிறோமோ அந்த இடத்துலையும் அந்த ஃபைல் அப்படியே இருக்கும். ஃபைல் ஃபோல்டர் கொண்டு போய் வைக்கிற இடத்துலையும் அந்த ஃபைல் ஃபோல்டர் அப்படியே இருக்கும். அடுத்தது பாருங்கள், இதில் 12 CSன்னு ஒரு ஃபோல்டர் இருக்குது. இதை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிவிட்டு கண்ட்ரோல் எக்ஸு அல்லது ரைட் கிளிக் பண்ணிவிட்டு கட். கண்ட்ரோல் எக்ஸ்னால் கட் பண்ணுறது ஷார்ட்கட் கீபோர்டில். அடுத்தது கட் அல்லது ரைட் கிளிக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், நாம கட்னு கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டோம்னா இப்போ சி டிரைவில் இருக்கக்கூடிய இந்த 12 CS folder நான் எங்கே கொண்டு வந்து வைக்கிறேன், டி டிரைவில் கொண்டு வந்து ரைட் கிளிக் பண்ணி பேஸ்ட் கொடுக்குறேன். அப்படி இல்லைன்னா கண்ட்ரோல் ப்ளஸ் வி கொடுக்குறேன். கண்ட்ரோல் ப்ளஸ் வி கொடுத்தா ஒட்டுறதுன்னு அர்த்தம். அங்கே இருக்கக்கூடியது இங்கே கொண்டு வந்து நகர்த்தி வைக்கிறோம். இப்போ நகர்த்தல் பொறுத்த வரைக்கும் சோர்ஸில் இருக்காது, டெஸ்டினேஷனில் தான் இருக்கும். நம்ம கட் பண்ணுற இடத்துல அந்த ஃபைல் இருக்காது, ஃபோல்டர் இருக்காது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா 12 CSன்னு இருக்குதா? இல்லை. அது எங்கே மட்டும்தான் இருக்குது? அது வந்து டி டிரைவில் மட்டும்தான் 12 CSன்னு இருக்குது. அப்போ கட் பண்ணிங்கன்னா கட் பண்ணுற இடத்துல இருக்காது, கொண்டு வந்து வைக்கிற இடத்துல இருக்கும். சோர்ஸில் இருக்காது, டெஸ்டினேஷனில் இருக்கும். காப்பி பண்ணிங்கன்னா சோர்ஸ்லேயும் இருக்கும், டெஸ்டினேஷன்லேயும் இருக்கும், இரண்டு இடத்துலையும் இருக்கும். இதுக்கு தான் வந்து கட் காப்பி. அதை கொண்டு வந்து பேஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஷார்ட்கட் சிம்பிளாக ஞாபகம் வச்சுக்கோங்க. கட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் எக்ஸு, காப்பி பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் சி. நீ கட் பண்ணாலும் காப்பி பண்ணாலும் கொண்டு வந்து கட்டாயம் பேஸ்ட் பண்ணணும். அப்போ பேஸ்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும்? Control plus V. Control key கீபோர்டில் இருக்குது, அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு வின்னு கீ ப்ரெஸ் பண்ணினா நீ எந்த இடத்துல பேஸ்ட் பண்ண நினைக்கிறியோ அந்த இடத்துல என்ன ஆயிரும், அந்த ஃபைல் ஃபோல்டர் வந்து பேஸ்ட் ஆகும். அதைத்தான் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க, கட் காப்பி பேஸ்ட். ஓகே, அதுபோக எடிட் மெனுவில் கூட போயிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம், காப்பியும் பண்ணிக்கலாம், எடிட் மெனுலேயே போயிட்டு நம்ம பேஸ்ட்டும் பண்ணிக்கலாம். ஓகே, அந்த பணிகளெல்லாம் நாம் இதில் செய்ய முடியும். அதை இதில் கொடுத்துருக்குறாங்க, நோட் பண்ணிக்க. அதுபோக இழுத்து விடுதல் கூட கொடுத்துருக்குறாங்க. ஆமாம், அப்படியே ட்ராக் அண்ட் ட்ராப் பண்ணுறது, அந்த மாதிரி கூட ஒரு ஃபைலவோ ஃபோல்டரவோ ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து என்ன பண்ணிக்கலாம், நாம மூவ் பண்ணிக்க முடியும். அதைத்தான் இங்கே சொல்லியிருக்குது. இழுத்து விடுதல் முறையில் கோப்பு அல்லது கோப்புறையை நகர்த்துதல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, சரி. இப்போ இதை எப்படி இழுத்து விடுதல் முறையில் வந்து எப்படி நகர்த்துதல், நகலெடுத்தா எப்படி மூவ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இங்கே ஒரு ஃபோல்டர் இருக்குது. இந்த ஃபோல்டரை அல்லது இந்த ஃபைலை அப்படியே ட்ராக் பண்ணி கொண்டு வந்து நான் இதுக்குள்ளே வைக்கிறேன். பாருங்கள், ப்ரணவ் அப்படிங்கிறத என்ன ஆயிடுச்சு, இந்த ப்ரணவ் இங்கே இல்லை. இப்போ நான் இதை கிளிக் பண்ணி பார்க்குறேன். நம்ம ஏற்கனவே இதுக்குள்ள ஒரு ஃபைல் தான் வச்சுருந்தோம். இப்போ என்ன ஆயிடுச்சு, ப்ரணவ்னு ஒரு ஃபைல் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ட்ராக் பண்ணி கூட ஒரு ஃபைலவோ ஃபோல்டரோ நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நாம் மாற்றி வைத்துக்கொள்ள முடியும். ஓகே மாணவர்களே, இது எப்படிங்கிறத நீங்கள் பார்த்து ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துருங்க. சரி, அடுத்தது நம்ம இதில் பார்க்கக்கூடியது நீக்கக்கூடிய வட்டிற்கு கோப்பு மற்றும் கோப்புரைகளை நகலெடுத்தல். ஆமாம், நீக்கக்கூடிய வட்டுன்னு என்ன, பென் டிரைவு. ஓகே, ஆமாம், அதாவது ஃப்ளாஷ் டிரைவை தான் நம்ம சொல்கிறோம். இப்போ இதுக்கு எப்படி வந்து நாம் நகலெடுத்தல், ஆமாம், கோப்பு அல்லது கோப்புரைகள் எப்படி நகலெடுத்தல் அப்படிங்கிறது. அப்போ நாம் வந்து நம்ம ஒரு பென் டிரைவுக்கு வந்து அல்லது மெமரி கார்டுக்கோ நம்ம ஒரு ஃபைலை சென்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கட்டாயம் அந்த ஃப்ளாஷ் டிரைவ் என்ன பண்ணுறோம், நம்ம யூஎஸ்பி ஃப்ளாஷ் டிரைவை நாம் நம்மளுடைய கம்ப்யூட்டரில் அதுக்குண்டான யூஎஸ்பி போர்ட்டில் வந்து நாம் இன்சர்ட் பண்ணியிருக்கணும். இப்போ நாம் இன்சர்ட் பண்ணுறோம். ஓகே, இப்போ பாருங்கள், நான் இன்சர்ட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, யூஎஸ்பி போர்ட் இன்சர்ட் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதிலிருந்து இந்த 11CSCAங்கிற ஒரு ஃபைல் இருக்குது பார்த்தீங்களா, இதையே நான் வந்து அதாவது பென் டிரைவுக்கு அனுப்புகிறேன். இது மேலே மவுஸை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், சென்ட் டு கொடுத்தீங்கன்னா இங்கே யூஎஸ்பி டிரைவ்னு இருக்குது. இதை மேலே வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபைல் என்ன ஆயிரு, யூஎஸ்பி டிரைவுக்கு காப்பி ஆச்சு. ஓகே, இப்படித்தான் வந்து நாம் சிஸ்டத்துலேருந்து ஒரு ஃபைலவோ ஃபோல்டரவோ நம்ம பென் டிரைவுக்கு காப்பி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 11CSCA என்ன இருக்குது, இதில் காப்பி ஆகிருக்குது. ஓகே, பென் டிரைவுக்குள்ள காப்பி ஆகிருக்குது. ஓகே, சரி, அடுத்தது பாருங்கள், நீக்கக்கூடிய இயக்கியை இரட்டை கிளிக் செய்தல். ஆமாம், நம்ம சென்ட் பண்ணியாச்சு. அதே மாதிரி இயக்கி தேர்வு செஞ்சாச்சு. ஓகே, இது ஒரு மெத்தேடு. அல்லது இன்னொரு மெத்தேடில் நாம் என்ன பண்ணல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சிம்பிளாக இங்கே இந்த 12 CS இருக்குது, இது மேலே மவுஸை வச்சுட்டு கண்ட்ரோல் C கொடுத்தா காப்பி ஆயிரும். அதுக்கு வர USB இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு பென்ட்ரைவ் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே கொண்டு வந்து கண்ட்ரோல் V கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும், பேஸ்ட் ஆயிரும். இப்போ 12 CS அப்படிங்கிறது இந்த இடத்துல பேஸ்ட் ஆயிருச்சு. அதாவது எந்த ட்ரைவில் வந்து காப்பி பண்ணி இங்கே வைக்கிறோமோ அந்த ட்ரைவ் ஓப்பன் பண்ணி காப்பி பண்ணி பென் ட்ரைவ் ஓப்பன் பண்ணி பேஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா டைரெக்டாக அந்த ஃபைல் மேலே ஃபோல்டர் மேலே மவுஸை ரைட் கிளிக் பண்ணி சென்ட் கொடுத்து ஏன்னா USB அல்லது ரிமூவபிள் டிஸ்க்னு கொடுத்தீங்கன்னா அது பென் ட்ரைவுக்கு காப்பி ஆகும். அந்த மெத்தடத்தை இதில் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஓகே மாணவர்களே, இது எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருங்க. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது கோப்பு மற்றும் கோப்புரைகளை நீக்குதல். ஆமாம், அடுத்து என்ன சொல்கிறான், ஒரு ஃபைலவோ ஃபோல்டரவோ நீக்கிறோம். அப்போ நீக்கிறது அப்படின்னா என்ன ஆகுனா, கம்ப்யூட்டரை பொறுத்த வரைக்கும் ஃபைல் ஃபோல்டர் டெலிட் கொடுத்துட்டீங்கன்னா அது ரீசைக்கிள் பின்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அங்கே தான் போய் ஸ்டோர் ஆகும், மறந்துடாதீங்க. ஓகே, அதுக்கு பேர் மறுசுழற்சி தொட்டி அல்லது இங்கிலீஷில் ரீசைக்கிள் பின் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ பாருங்கள் எக்ஸாம்பிள், நான் இப்போ இந்த 12 CSங்கிற ஃபோல்டரை டெலிட் கொடுக்குறேன், கீபோர்டில் டெலிட் கொடுக்குறேன், நீக்கிறேன். ஓகே, என்ன கேட்குது, are you sure you want to permanently delete this folder அப்படின்னு சொல்லி கேட்குது. ஓகே, இப்போ எஸ் கொடுக்குறேன், என்ன ஆயிரும், எஸ் கொடுத்துட்டால் இது எங்கே இருக்காது பாருங்க, 12 CS, அதாவது ரீசைக்கிள் பின்னுக்கே போகாமல் டெலிட் பண்ணிட்டான்னு கேட்டுச்சு. அப்போ கொடுத்தோடனே ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆயிடுச்சுது, ரீசைக்கிள் பின்னுக்கே போகலை, ஆட்டோமேட்டிக்காக டெலிட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ ரீசைக்கிள் பின்னுக்கே போகாமல் கூட நம்ம ஒரு ஃபைலவோ ஃபோல்டரவோ டெலிட் பண்ண முடியும். இப்போ இங்கே C++ delete பண்ணேன். இப்போ நான் ரீசைக்கிள் பின் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். ரீசைக்கிள் பின்னில் நம்ம C++ன்னு ஒரு ஃபோல்டர் டெலிட் பண்ணிக்கிறோம். அந்த ஃபோல்டர் என்ன ஆயிடுச்சு, நம்மளுக்கு டெஸ்க்டாப்பில் இருக்கக்கூடிய அந்த C++ அப்படிங்கிற ஒரு ஃபோல்டரை வந்து டெலிட் பண்ணோம். டெலிட் பண்ணோன்னே அது என்ன ஆயிடுச்சு, நம்ம ரீசைக்கிள் பின்னுக்குள்ள வந்து உள்ள என்ட்ரு ஆகிருக்குது. ஓகே, அப்போது அதாவது நம்ம தெரியாமல் ஒரு ஃபைலவோ ஒரு ஃபோல்டரவோ வந்து நம்ம டெலிட் பண்ணிட்டோம்னா அது டிஃபால்ட்டாக ரீசைக்கிள் பண்ணுங்கிற ஃபோல்டரில் வந்து ஸ்டோர் ஆகிக்கும். அப்போ நாம் அதை திரும்ப எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறோம்னா, அந்த ஃபைல் மேலேயும் ஃபோல்டர் மேலேயும் மவுஸை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ரீஸ்டோர் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆமாம், இந்த ரீஸ்டோர் ஆப்ஷனை கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், நம்ம திரும்ப வந்து டெலிட் பண்ணதை என்ன பண்ணிக்கலாம், நம்மளுடைய எங்கிருந்து டெலிட் பண்ணமோ அதே இடத்துக்கு வந்து நாம் கொண்டு வந்து வைக்க முடியும். ரைட் கிளிக் பண்ணி நாம் என்ன பண்ணிக்கலாம், ரீஸ்டோர் அப்படிங்கிறத கொடுத்து அப்படின்னா இந்த C++ folder எங்கே டெலிட் பண்ணோமோ அங்கேயே வந்துடும். அப்போ நம்ம டெஸ்க்டாப்லேருந்து C++ delete பண்ணோம், ரீசைக்கிள் பின்னுக்கு வந்துச்சு. அப்போ ரீசைக்கிள் பின்லேருந்து திரும்ப டெஸ்க்டாப்க்கே கொண்டு வரணும் அப்படின்னா அதை ரைட் கிளிக் பண்ணி ரீஸ்டோர் கொடுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், வேறு இன்னொன்று கூட நம்ம டெலிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ இதையவே பாருங்கள், ஷிஃப்ட் கீ அழுத்தி பிடிச்சிட்டு டெலிட் கீ கொடுக்குறேன். ஷிஃப்ட் கீ அழுத்தி பிடிச்சி டெலிட் கீ கொடுத்தேன்னா இந்த ஃபோல்டர் பர்மனெண்ட்டாக டெலிட் ஆயிரும். இப்போ நீங்கள் ரீசைக்கிள் பின்னில் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைலோ ஃபோல்டரோ எங்கே இருக்காது, ரீசைக்கிள் பின்னில் C++ன்னு இருக்காது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு ஃபைலை டெலிட் கொடுத்தீங்கன்னா ரீசைக்கிள் பின்னில் வந்து ஸ்டோர் ஆகும். மறுபடியும் அந்த ஃபைல் மேலே என்ன பண்ணிக்கலாம், ரீசைக்கிள் பின் அந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் பண்ணி ரீஸ்டோர் கொடுத்தீங்கன்னா எங்கே டெலிட் பண்ணீங்கன்னா அதே இடத்துக்கு வந்து இருக்கும். ஆனால் ஷிஃப்ட் ப்ளஸ் டெலிட் கொடுத்துட்டிங்கன்னா ஒரு ஃபைலவோ ஃபோல்டருக்கோ நீங்கள் அதை வந்து ரீஸ்டோரே பண்ண முடியாது. அதைத்தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, சரி, அதுக்குண்டான இன்ஸ்ட்ரக்ஷன் உங்கள் புக்லேயே தெளிவாக கொடுத்துருக்குது. மறுசுழற்சி தொட்டி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது உங்களுக்கு 2 மார்க் 3 மார்க்கில் கேட்கக்கூடிய கேள்விக்கு தான். ஆமாம், நம்ம கவனக்குறைவால் அளிக்கக்கூடிய கோப்புகளை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை வழங்குறதா இந்த ரீசைக்கிள் பின், மறந்துடாதீங்க. ஓகே, ஆமாம், நம்ம மறுசுழற்சி தொட்டியில் ரீசைக்கிள் பின்னில் இருக்கக்கூடிய அனைத்து கோப்புரைகளையுமே வந்து நம்ம மீட்டெடுக்கணும் அப்படின்னா ரீஸ்டோர் ஆல் கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிரும், அனைத்து கோப்புரைகளையுமே வந்து நீ எங்கேருந்து டெலீட் பண்ணியோ அதே இடத்துக்கு எல்லாம் போய் ரீஸ்டோர் ஆயிரும். அதே அந்த இடத்துல சொல்லியிருக்கு. ஓகே மாணவர்களே, இது எப்படின்னு சொல்லி புரிஞ்சுட்டீங்களா ரீசைக்கிள் பின்னுங்கிறது. அடுத்தது முகப்பு திரையில் குறுக்கு வழி பணிக்குறிகளை உருவாக்குதல். எப்படி ஒரு டெஸ்க்டாப்பில் ஷார்ட்கட் ஐக்கானை கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நாம் விண்டோஸ்க்கே போகலாம். இப்போ நான் இந்த ஃபோல்டரை 11CSCAங்கிற ஃபோல்டரை டெஸ்க்டாப்பு கொண்டு வரோன்னு நினைக்கிறேன். நான் ஒவ்வொரு டைம் வந்து எனது நான் this PC click பண்ணி அதில் விண்டோஸ் C drive click பண்ணி இந்த ஃபைல் ஓப்பன் பண்ண ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிகிட்டு இருக்கணும். அதுக்கு பதிலாக நான் என்ன பண்ணிக்கலாம், இந்த ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிவிட்டு மவுஸை இது மேலே ரைட் கிளிக் பண்ணி எதை நீ ஷார்ட்கட்டாக வைக்க நினைக்கிறையோ, ஃபைலாக இருந்தாலும் சரி ஃபோல்டராக இருந்தாலும் சரி, மவுஸை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு சென்ட் டூக்கு வந்துட்டு டெஸ்க்டாப் கிரியேட் ஷார்ட்கட் அப்படின்னு கொடுத்துட்டீங்கன்னா இந்த ஃபைலை நீ ஒவ்வொரு முறையும் இங்கே வந்து ஓப்பன் பண்ண தேவையில்லை. டெஸ்க்டாப்பில் ஒரு ஏரோ மார்க் போட்டிருக்கும், இந்த மாதிரி இருந்தது ஷார்ட்கட்னு பேர். ஓகே, அப்போ நான் இதை கிளிக் பண்ணனாவே என்ன ஆயிரும், இந்த ஃபைல் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும். நான் எங்கே வந்து ஓப்பன் பண்ண தேவையில்லை, வந்து this PC click பண்ணி மறுபடியும் வந்து அதில் சி டிரைவ் ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் 11CSCA open பண்ணி திரும்ப இந்த ஃபைல் ஓப்பன் பண்ண தேவையில்லை. இத்தனை வேலைகள் செய்கிறதுக்கு பதிலாக டைரெக்டாக என்ன பண்ணிக்கலாம், ஷார்ட்கட்டை க்ரியேட் பண்ணிக்கலாம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுபடியும் இன்னொரு ஃபைலு கூட உங்களுக்கு இது எக்ஸாம்பிளாக காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒரு 11CSCA 12CSCA மெட்டீரியல்னு இருக்குது. அப்போ இதே ஷார்ட்கட்டாக வைக்கணும்னு நினைக்கிற ஃபோல்டரவே இப்போ ரைட் கிளிக் பண்ணுறேன், சென்ட் டு கொடுத்துட்டு என்ன பண்ணுற, டெஸ்க்டாப் கிரியேட் ஷார்ட்கட் கொடுத்துட்டுனா என்ன ஆயிரும், இந்த 12CSCA மெட்டீரியலுங்கிறது இங்கே உங்களுக்கு ஷார்ட்கட்டாகவே இடம்பெற்றிருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஷார்ட்கட்டாக வந்துருச்சு. இது டெஸ்க்டாப் ஷார்ட்கட் கிரியேட் பண்ணுறது. அல்லது ஒரு அப்ளிகேஷன் சாஃப்ட்வேரவே ஷார்ட்கட்டில் கொண்டு வந்து வைக்கணும், கீபோர்டு ஷார்ட்கட்டாக பயன்படுத்தணும். கீபோர்டு ஷார்ட்கட்டில் கீபோர்டில் கீ காம்பினேஷனை ப்ரெஸ் பண்ணனாவே நம்மளுக்கு வந்து அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகணும், அதையும் பண்ணிக்கலாம். ஓகே, அது என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ ஸ்டார்ட் போகிறோம், ஆல் ப்ரோக்ராம்ஸ் போகிறோம். இப்போ நம்ம ஏதோ ஒரு பேக்கேஜ், ஓகே, அதை கூட நம்ம கொண்டு வந்து என்ன பண்ணிக்கலாம்னா ஷார்ட்கட்டில் நாம் அதையே வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி பாருங்கள், இப்போ ஓப்பன் ஆஃபீஸ் அதே இருக்கட்டும். இப்போ ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டர் இது மேலே ரைட் கிளிக் பண்ணுறேன், ப்ராப்பர்ட்டிஸ் போகிறேன். ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டர்னுடைய ப்ராப்பர்ட்டிஸ் விண்டோ ஓப்பன் ஆகும். ஷார்ட்கட் கீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் போயிட்டு நான் வந்து ஈன்னு ஒரு லெட்டர் கொடுக்குறேன். கண்ட்ரோல் ஆல்ட் இ, கண்ட்ரோல் ஆல்ட்டு டிஃபால்ட்டை என்ன ஆகிருக்கும், சிஸ்டமே சேர்த்திக்கும். ஈன்னு மட்டும் கொடுத்துருக்குறேன். அப்போ கண்ட்ரோல் ஆல்ட் ஈங்கிறது தான் நாம் இந்த ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டரை கீபோர்டு ஷார்ட்கட்டில் ஓப்பன் பண்ணுறதுக்குண்டான ஒரு வழிமுறை. இப்போ நான் கொடுத்துட்டு அப்ளை கொடுத்தாச்சு. ஓகே கொடுத்துட்டு ஓகே கொடுத்தாச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கண்ட்ரோல் ஆல்ட்டு ஈன்னு கொடுக்குறேன். கொடுத்தோன்னே என்ன ஆகும், எனக்கு இந்த ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டர் கீபோர்டு ஷார்ட்கட்லேயும் ஓப்பன் ஆகும். நீ ஒவ்வொரு டைம் ஸ்டார்ட் மெனுவில் போய் ஓப்பன் பண்ண தேவையில்லை. கண்ட்ரோல் ஆல்ட்டு இ ப்ரெஸ் பண்ணுனாவே என்னாகும், ஓப்பன் ஆஃபீஸ் ரைட்டர் ஓப்பன் ஆகும். நீ எந்த சாஃப்ட்வேர் இருந்தாலும் சரி, ஸ்டார்ட் மெனுவில் போயிட்டு அந்த சாஃப்ட்வேர் மேலே மவுஸை ரைட் கிளிக் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டிஸில் போகணும். மறந்துடாதீங்க. திரும்ப ஒரு டைம் சொல்கிற பார்த்துக்குங்க எப்படிங்கிறத. ஸ்டார்ட் மெனுவுக்கு போகிறோம். இப்போ எக்ஸாம்பிள் பெயிண்ட்டு ரைட் கிளிக் பண்ணுறோம், ப்ராப்பர்ட்டிஸ் போகிறோம். இங்கே என்ன பண்ணுறோம், ஷார்ட்கட் நன்னுன்னு தான் இருக்குது, நம்ம தான் கொடுக்கணும். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன பண்ணுறான், ஜீன்னு ஒரு லெட்டர் கொடுக்குறேன். அதே கண்ட்ரோல் ஆல்ட்டு சேர்த்திக்கும். இப்போ அப்ளை கொடுக்குறேன். ஓகே கொடுத்தாச்சு, ஓகே கொடுத்தாச்சு. இப்போ கண்ட்ரோல் ஆல்ட்டு ஜி கொடுத்தனா பெயிண்ட் சாஃப்ட்வேர் டிஃபால்ட்டு ஓப்பன் ஆயிரும் கீபோர்டு ஷார்ட்கட்லேயே. நீ ஸ்டார்ட் மெனுவில் போய் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஓகே, இந்த மாதிரி தான் வந்து கீபோர்டு ஷார்ட்கட்டு, டெஸ்க்டாப் ஷார்ட்கட்டெல்லாம் நம்ம கிரியேட் பண்ணணும். சரி, அடுத்தது பாருங்கள், ஒரு கணிப்பொறியிலிருந்து முறையாக வெளியேறுதல். ஆமாம், நம்ம வந்து கம்ப்யூட்டர்லேருந்து வெளியேறணும் அப்படின்னா அதுக்கு லாக் ஆஃப் அல்லது சடவுன் கொடுக்கணும். நோட் பண்ணிக்கங்க, லாக் ஆஃப் அல்லது சடவுன். ஆமாம், ஸ்டார்ட் மெனுவில் தான் இருக்குது சடவுன். ஓகே, இது கிளிக் பண்ணிங்கனாவே என்ன ஆயிருங்க, சடவுன் வருது. இதை கிளிக் பண்ணிங்கன்னா சடவுன் ஆயிரும். அதுக்கு அடுத்தது இதுலேயே இந்த லாக் ஆஃப் கொடுக்குறதுலேயே நிறைய இருக்குது. சுவிட்ச் யூஸர் இருக்குது, லாக் ஆஃப் இருக்குது. சுவிட்ச் யூஸர் அப்படின்னா அடுத்த பயனர் கணக்கில் உள்ள திறக்கப்பட்ட நிரல்கள் மற்றும் விண்டோஸின் செயல்களை மூடாமலே நுழைய விண்டோஸ் வழிவகுக்கும். பாருங்கள், சுவிட்ச் யூஸர் அப்படின்னா இன்னொரு யூசர் அக்கௌண்ட் இருக்குது, அதில் திறக்கப்பட்ட நிரல்களை வந்து க்ளோஸ் பண்ணாமையே வந்து விண்டோஸ்க்குள்ள என்ட்ரு ஆகிறதுக்காக சுவிட்ச் யூஸரை பயன்படுத்துகிறான். லாக் ஆஃப் அப்படின்னா ஒரு சிஸ்டத்தில் 2-3 யூஸர் இருக்கிறாங்கன்னா ஒரு யூஸர்லேருந்து வெளியேறதுக்கு தான் நம்ம என்ன பண்ணுறோம், லாக் ஆப்பை பயன்படுத்துகிறோம். லாக் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணினியை விட்டு தொலைவில் இருக்கும் பொழுது கணினியை பூட்டும் வசதி, இதுக்கு பேர் தான் லாக். ஓகே, இந்த அப்ளிகேஷன் லாக் அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது. ஓகே, அடுத்து ரீஸ்டார்ட். ரீஸ்டார்ட் அப்படின்னா நம்ம கம்ப்யூட்டரை இயக்கிட்டு இருக்கிறோம், ஏதோ ஒரு சூழ்நிலையால் சரியாக அது வந்து நம்மளுக்கு செயல்படலை அப்படின்னா நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணல போய் ரீஸ்டார்ட் கொடுத்தோம்னா திரும்ப வந்து ரீபூட் ஆகும். ஓகே, அடுத்து ஸ்லீப். குறித்த மின்சக்தியில் கணிப்பொறி இயக்கும் இந்த நிலையில் பயன்படும். அதாவது குறைந்த மின்சக்தியில் வந்து கம்ப்யூட்டரை இயங்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், ஸ்லீப் மோடை பயன்படுத்திக்கலாம். ஓகே, ஆனால் அனைத்து பயன்பாடுகளும் இது இயங்கிட்டு தான் இருக்கும். ஓகே, ஆமாம், இது வந்து நம்ம மறுபடியும் வந்து திரும்ப விண்டோஸ் வந்து இயக்கும்போது என்னாகும், விரைவாக வந்து இயங்கும். அடுத்து ஹைப்பர்நெட்டு. குறைந்த சக்தியில் கணிப்பொறி இருக்கும்போது எல்லா இயங்கும் நிரல்களும் விரைவு மறுதொடக்கத்திற்கு கண்ணின் வன்வட்டில் விண்டோஸை திறக்குங்கிறார். ஆமாம், குறைந்த சக்தியில் கணிப்பொறி இருக்கும்போது என்னாகும், நிரல் எல்லா இயக்கங்களுமே பார்த்தீங்கன்னா விரைவாக வந்து வன்வட்டிலிருந்து இயங்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஹைப்பர்நெட்டை வந்து பயன்படுத்திக்கிறாங்க. ஓகே மாணவர்களே, இந்த லெசன் இதோட வந்து உங்களுக்கு முடிஞ்சுது. இந்த லெசனெல்லாம் நீங்கள் கொஞ்சம் நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். ஓகே, சரி, ஜென்ரலாக உங்களுக்கு ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் நாம் சொல்கிறோம். இப்போ இங்கே இருக்கிறது ஸ்டார்ட் மெனு. இது வந்து எல்லாமே குயிக் லான்ச் டூல் பார் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது டூல் பார், அதான் sorry task bar, quick launch task bar அப்படின்னு சொல்லக்கூடியது. விரைவாக நாம் இயக்கக்கூடியது எல்லாமே இந்த குயிக் லான்ச் டாஸ்க் பாரில் இருக்கும். ஓகே, அதாவது நம்ம ஓப்பன் பண்ணி மினிமைஸ் பண்ணி வச்சிருக்கிறது எல்லாமே டாஸ்க் பாரில் இருக்கும். இங்கே இருக்கக்கூடியது சிஸ்டம் ட்ரே அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே இருக்கக்கூடியது அந்த ஏரோபிக் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த ஏரியாவுக்கு எல்லாமே என்ன பேர் அப்படின்னா டெஸ்க்டாப் அப்படின்னு சொல்லி பேர், திரைமுகப்புன்னு பேர். இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு படத்துக்கு பேர் ஐக்கான் அப்படின்னு பேர், சின்னங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது டிஃபால்ட்டாக விண்டோஸில் வரக்கூடிய சின்னங்கள் this PC, network, recycle bin எல்லாமே இதெல்லாம் நம்ம கிரியேட் பண்ண ஐகான்ஸ். ஓகே, நம்ம சாஃப்ட்வேர் நாம் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம், அதுக்குண்டான எல்லா ஷார்ட்கட்டாக கூட வச்சுக்கலாம், அல்லது ஃபைலை கொண்டு வந்து அங்கே வச்சுக்கலாம், ஃபோல்டரை வச்சுக்கலாம். எல்லாமே இதுக்கு பயன்படுத்தக்கூடியது இந்த ஐக்கான். எதுக்காக டெஸ்க்டாப் ஐக்கான் பயன்படுகிறது அப்படின்னா ஒரு ஃபைலவோ ஃபோல்டரவோ ஒரு சாஃப்ட்வேரோ விரைவாக வந்து நாம் திறக்கணும் அப்படின்னா அதுக்கு பயன்படுத்தக்கூடியதான் இந்த டெஸ்க்டாப்பில் இருக்கக்கூடிய ஐக்கான். நீ ஸ்டார்ட் மெனு கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா சிஸ்டத்தில் என்ன இன்ஸ்டால் பண்ணியிருக்கக்கூடிய அனைத்து சாஃப்ட்வேரையுமே நம்ம வந்து என்னது இதன் மூலமாக வந்து நாம் இயக்க முடியும். அதுக்கு பயன்படுத்தக்கூடியது இந்த ஸ்டார்ட் மெனு. ஓகே, அடுத்தடுத்து this PC click பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்னலாம் ட்ரைவ் நம்ம சிஸ்டத்தில் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே சொல்லிடும். அதுபோக பென் ட்ரைவ் போட்டிருக்கிறீங்களா, வேறு ஏதாச்சும் டிவைஸ் குத்திருக்கிறீங்களா அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காமிக்கும். அதுபோக நீங்கள் இந்த this PC இருக்குது பார்த்தீங்களா, This PC மேலே ரைட் கிளிக் பண்ணிங்கனாவே அதில் என்ன OS போட்டிருக்குது, அது என்ன ரேம் போட்டிருக்குது, ரேம்னுடைய கெப்பாசிட்டி என்ன, அது வந்து சிஸ்டம் டைப் வந்து 64 பிட்டா 32 பிட்டா எல்லாமே இதில் உங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் அங்கே இடம்பெற்றிருக்கும். ஓகே, அதே மாதிரி ப்ராசஸர்னுடைய ஸ்பீடு என்ன, ஓகே, ஜிகாஹெட்ஸ்னால பார்த்தோம்னா நம்ம இது பார்த்தீங்கன்னா 2.50 ஜிகாஹெட்ஸ் ஸ்பீடில் வந்து இந்த ப்ராசஸர் வந்து செயல்படும் அப்படின்னு சொல்லியிருக்குது. இது என்ன ப்ராசஸர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AMD processor. ஆமாம், இந்த ப்ராசஸரை பற்றியெல்லாம் நாம் சொல்லிக்கிறோம். AMD processor அப்படின்னு சொல்லியிருக்குது. இது வந்து கோர்ஸ் 2C + 3G அப்படிங்கிற மெத்தேடில் இயங்கக்கூடியது. இது இப்போ இதனுடைய கெப்பாசிட்டி, ரேம்னுடைய கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 4 GB அப்படின்னு சொல்லியிருக்குது. கம்ப்யூட்டர் நேம் சொல்லிடும், இது லினோவா கம்ப்யூட்ரு அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு இந்த என்னது இந்த மவுஸ் ரைட் கிளிக் பண்ணி ப்ராப்பர்ட்டிஸில் போனீங்கன்னா சொல்லும். ஓகே, அதே மாதிரி டிவைஸ் மேனேஜரெல்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் அதையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் தவறாக நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து வேலை செய்யாது. ஓகே, அதனால் இதை அதிகமாக போய் இதெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க வேண்டாம். ஓகே மாணவர்களே, இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் செட்டிங்ஸ் எல்லாமே இங்கே இருக்கும். ஓகே, டேட்டு மாற்றுறது, டைம் மாற்றுறது, அதே மாதிரி ஏதாச்சும் சிஸ்டத்தினுடைய டிஸ்பிளே மாற்றுறது, இது எல்லாமே என்ன பண்ணிக்கலாம் நாம் இந்த கம்ப்யூட்டர் செட்டிங்ஸில், அதாவது கண்ட்ரோல் பேனலில் போய் நாம் கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக மவுஸ் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு டிஸ்பிளே செட்டிங்ஸில் போய் கூட நம்ம கம்ப்யூட்டருடைய டிஸ்பிளேவெல்லாம் நாம் மாற்றிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாலும் மவுஸ் ரைட் கிளிக் பண்ணிவிட்டு பர்சனலைஸில் போனீங்கன்னா நம்ம டெஸ்க்டாப் கூட நாம் சேஞ்சஸ் பண்ணி வைத்துக்கொள்ள முடியும். டெஸ்க்டாப் கூட என்ன பண்ணிக்கலாம், நாம் மாற்றம் பண்ணி வைத்துக்கலாம். பாருங்கள், இந்த டெஸ்க்டாப் மோடு வேணுமா, பேக்ரவுண்ட் என்ன வேணும், எப்படி நம்ம மொபைலில் வைக்கிறோமோ அதே தான். ஓகே, ஆமாம், இதையெல்லாம் நாம் வைத்துக்கலாம். பாருங்கள், இந்த மோடு வேணுமா, ஓகே, என்ன மோடு வேணுமோ அதை கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணிக்கலாம் நாம் பாருங்கள், இந்த மோடு கிளிக் பண்ணிக்கிறேன். உடனே என்ன ஆயிடுச்சு, பேக்ரவுண்டு வந்து மாறிடுச்சு. இப்படி தான் வந்து நாம் பேக்ரவுண்டெல்லாம் மாற்றுறோம். ஓகே, அது லாக் ஸ்க்ரீனுக்கு வேணுமா, பேக்ரவுண்டுக்கு வேணுமா அப்படிங்கிறதெல்லாம் நாம் கொடுத்துக்கலாம். ஓகே மாணவர்களே, இந்த மாதிரி தான் வந்து நாம் பேக்ரவுண்டு மாற்றுறது. இந்த மாதிரி விஷயங்கள் அதில் நிறையா விஷயங்கள் இருக்குது. உங்கள் புக்கில் கொடுத்துருக்கிறது இவ்வளவு தான். சரி, ஓகே மாணவர்களே, மீண்டும் நாம் அடுத்த பகுதியில் சந்திப்போம். உங்களுக்கு இனி அடுத்தது பார்த்தீங்கன்னா சிஏவுக்கு தனியாக லெசன் இருக்கும், சிஎஸ்க்கு தனியாக லெசன் இருக்கும். ஓகே, ஆமாம், நாம் இனி உங்களுக்கு அடுத்த 6வது பாடத்துலேருந்து தனித்தனி கிளாஸாக தான் நாம் பார்க்க போகிறோம். ஓகே மாணவர்களே, நன்றி, வணக்கம்.